ஆம் ஆத்மி கட்சியினுடைய மாநில தலைவர் திரு வசீகரன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
அமலாக்கத்துறை டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்திருக்கிறது. இந்த கைது நடவடிக்கையை முதற்கட்டமாக எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இவர்கள் வந்து டெல்லி மக்களுக்கு துரோகம் செய்யறாங்க. மக்கள் வந்து நல்ல நல்ல மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். மக்கள் வந்து நல்ல நல்ல கல்வித்துறையிலையும் சுகாதாரத்துறையிலையும் மிக மேன்மைப்பட்டிருக்கிறாங்க. இவர்கள் நல்ல பேரை பெற்றுக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவில் உலகத்திலேயே ஊழலை ஒழிக்கணும்னு ஆம் ஆத்மி கட்சி ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. அதனால இவர்கள் ஊழல் வழக்கே இவர்கள் மேல தொடுத்து இவர்களை அசிங்கப்படுத்தி இந்த கட்சியை டேமேஜ் பண்ணிடணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அவர்கள் நினைப்பதெல்லாம் தவறு. அதோடு மட்டும் இல்லாம இந்த வழக்குல எந்த ஆதாரமும் இல்லை இது வரைக்கும். எந்த எந்த சிபிஐ, எந்த அமலாக்கத்துறை இவர்கள் மீது வழக்கு போட்டுச்சோ, எஃப்ஐஆர் போட்டுச்சோ, அதே துறை தான் டெல்லி நீதிமன்றத்துல ஒரு குறிப்பிட்ட மாதங்களுக்கு முன்னால வந்து எந்த ஆதாரமும் இல்லைன்னு அவர்களே சொல்லியிருக்கிறாங்க. ஆக தொடர்ந்து ஆனால் இவர்கள் இந்தியா கூட்டணியில ஆம் ஆத்மி கட்சி இணையாதுன்னு இவங்க பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை தொடர்ந்து இவர்கள் இதெல்லாம் மீறி அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் கட்சி முக்கியமா நாடு முக்கியமானா நாடுதான் முக்கியம்னு நினைச்சு இந்த கூட்டணியில் இணைந்து இன்னைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அது இவர்களுக்கு எதிர்பார்க்காத விஷயம். இன்னும் வந்து இவர் சீட் ஷேரிங்ல ப்ராப்ளம் வரலாம் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. அதுவும் அமிக்கபிளா நல்ல அருமையா நடந்து போச்சு. ஆக இது இந்தியா கூட்டணியில் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வந்து சேர்ந்ததற்கு பின்னால ஒரு ஒரு பெரிய ஒரு மதிப்பும் அந்தஸ்தும் இந்த கூட்டணிக்கு உருவாகி இருக்கிறது. இவர்கள் வந்ததுக்கு பின்னால் கூட்டணியின் பலம் அதிகரித்திருக்கிறது. இதையெல்லாம் பார்க்கும்போது அவங்களால பொறுத்துக்க முடியல. பொதுவாகவே கொஞ்ச நாட்களாகவே கட்சியின் உள்ள இரண்டாம் தர தலைவர்களை எல்லாம் கைது செய்தால் தலைமை போயிடும் அப்படின்னு ஒரு அச்சுறுத்தி பார்த்தாங்க. அது மணிஷ் சிசோடியாவை எந்த ஆதாரமும் இல்லாம கிட்டத்தட்ட ஒரு வருடமாக இது மாதிரி தான் சம்மன் கொடுத்து வாரண்ட் இஷ்யூ பண்ணாம சும்மா சம்மன் விசாரணைக்குன்னு அழைச்சிட்டு போய் கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு மேலாக அங்க வச்சிருக்கிறாங்க. அப்ப இதே வேலையை தான் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கும் செய்கிறாருங்கிறத நாங்க புரிஞ்சுக்கிட்டோம். புரிஞ்சுக்கிட்டு தான் ஒழுங்கான நாங்க வந்து ஒத்துழைக்க மாட்டோம்னு அரவிந்த் கெஜ்ரிவால் என்னைக்கும் சொல்லல, என்னைக்கும் வந்து நான் விசாரணைக்கு நான் வரமாட்டேன்னு சொல்லல. ஆனால் ஒழுங்கான சம்மனை கொடுங்க, அந்த சம்மன்ல எதுக்காக கூப்பிடுறீங்கன்னு சொல்லுங்க. ஒண்ணு குற்றவாளின்னு எங்களை கூப்பிடு, அக்யூஸ்ட்னு சொல்லுங்க, இல்ல எதையாவது சொல்லுங்க. ஒண்ணுமே சொல்லாம நீங்க வாங்கன்னு சொன்னா அது எப்படி வர முடியும்னு சொல்லி ஒவ்வொரு முறையும் அதற்கான தகுதியான சட்டப்படியான படியிலான பதில் கடிதத்தை வழங்கியிருக்கிறார். அதோடு மட்டும் இல்லாம சமீபத்துல இதுக்கு முன்னால காணொலி மூலமாகவும் அது வந்து அந்த விசாரணைக்கு ஆஜராயிருக்கிறார். ஆக இது எந்த இந்தியாவில எங்கேயுமே நடக்காத அதிசயம் என்னன்னா, இவங்க கோர்ட்டுக்கே போறாங்க. கோர்ட்டுக்கு போய் இந்த மாதிரி ஆஜராக மாட்டேங்கிறாங்க. கோர்ட்டும் அவங்களுக்கு ரிலாக்ஸேஷன் டைமிங் எல்லாம் கொடுத்துச்சு. கொடுத்து வந்து இது வந்து என்ன காரணம், இப்ப அவங்க தேர்தலுக்குள்ள அவங்க வந்து கைது பண்ணணுங்கிறத அவங்க எதிர்பார்க்கு. இந்த தேர்தலுக்கு இவர் வந்து இவருடைய பிரச்சாரம் வந்து வலுவானது, மிக பலம் வாய்ந்தது. ஏன்னா அவருடைய அவருடைய பேச்சு, அவருடைய கருத்துக்கள் எல்லாம் மக்கள்கிட்ட விரைவில் சென்று அடையக்கூடியது. அதனாலதான் இந்திய வரலாறுலேயே ஒரு சர்ப்ரைஸ் பார்ட்டி தான் ஆம் ஆத்மி கட்சி. டெல்லியில வரும்னு யாரும் எதிர்பார்க்கல, பஞ்சாப்ல எப்படி ஜெயிக்கணும்னு எதிர்பார்க்கல, குஜராத்தினுடைய கோட்டையிலேயே உள்ள பூந்து 13% வாக்குகளை 5 சீட்டையும் ஜெயிப்பாங்கன்னு அவங்க எதிர்பார்க்கல. ஆக இது வந்து மிக வேகமாக இந்தியாவில் வளர்ந்துகிட்டு இருக்கிற கட்சி, இதை வளர விடக்கூடாது அப்படிங்கிறத இவங்க வந்து தெளிவாய் தான் அடுத்த கட்ட தலைவர்கள் எல்லாம் கைது பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்போ இவரை அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை கைது செஞ்சார். எப்படி திமுக தலைவர் அவர்கள் சொல்வது போல அங்க கவர்னரே வந்து எங்களுக்கு பிரச்சாரம் பண்றாரு, இந்த வெற்றிக்கு பிரதமரே பண்ற மாதிரி ஆம் ஆத்மி கட்சியை இன்னும் மேலும் பலப்படுத்துகிறார்கள். அரவிந்த் கெஜ்ரிவால் கைது கண்டு நாங்கெல்லாம் யாரும் பயப்படல. அரவிந்த் கெஜ்ரிவாலும் பயப்படுற ஆளும் கிடையாது. அவர் இந்தியாவில் அவர் நல்லது செய்வதில் 100 அமித்ஷா, 100 எல்லாம் நல்ல ஒரு நல்ல அருமையான ஸ்ட்ராட்டஜிஸ்ட், அவருக்கு எல்லாம் தெரியும். இருந்தாலும் இந்த நிர்வாகம் இவங்க எங்களை அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செஞ்சுட்டா ஒன்றும் ஆயிர போறது இல்லை, மேலும் கட்சி வளரும், இந்தியாவின் அடுத்த நட்சத்திரமாக அடுத்த எதிர்பார்ப்பாக அவரை மோடியே மாற்றி கொண்டிருக்கிறார்னா நாங்க நினைக்கிறோம். இருந்தாலும் இதுக்கு பெரிய கண்டனத்துக்குரியது. இந்த தேர்தல் நேரத்தில் இந்த பரப்புரைகளை செய்ய விடாமல் தடுத்திருக்கிறார்கள். இருந்தாலும் ஆம் ஆத்மி கட்சி இதை வந்து நாங்க வந்து இந்த டோர் டு டோர்ல மக்களை சந்திக்கிறதுல பிரச்சாரங்கள்ல மிகவும் வலுவானவர்கள். இது தமிழ்நாட்டிலையும் சரி இந்திய அளவிலையும் சரி மக்கள் மத்தியில இதை நாங்கள் எடுத்துக்கொண்டு செல்வோம். இந்த தேர்தலில் கண்டிப்பாக அவர்கள் பயம் காரணமாக, இன்செக்யூர் காரணமாக தான் இதை செய்யறாங்க. அவர்கள் தமிழ்நாட்டுல எத்தனை தடவை இங்க வந்து அலைஞ்சாலும் சரி அவர்கள் ஜெயிக்க போவதில்லைங்கிறது அவருக்கு தெரிஞ்சு போயிருச்சு. அதனாலதான் இவ்வளவு தடவை அலையிறாரு. ஆக தோல்வி பயத்தால் இன்னைக்கு வந்து என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டு கடைசியா இந்த வேலையில இறங்கி இருக்கிறாங்க. காபந்து மந்திரி சபை இவ்வளவுக்கும் ஒன்னும் அவர்கள் அதிகாரம் கூட கிடையாது. இந்த நேரத்திலையும் அவர்கள் வந்து செய்யணும்னு சொன்னா அவருடைய இந்த அட்ராசிட்டி எப்பேற்பட்ட அட்ராசிட்டின்னு பாருங்க, எவ்வளவு ஒரு சர்வாதிகார போக்கு. இந்த பாசிச போக்குக்கு மக்கள் தான் முடிவு தருவார்கள். இந்தியா கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறும். அந்த நம்பிக்கையில் நாங்கள் இருக்கிறோம். கண்டிப்பாக அடுத்த கட்ட போராட்டங்களை தமிழ்நாடும் ஆம் ஆத்மியும் அறிவிக்கும்.
நன்றி சார், இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்காக நன்றி. தொடர்ந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் திரு கனகராஜ் அவர்கள் இணைந்திருக்கிறார் தொலைபேசி வாயிலாக. வணக்கம் சார்.
வணக்கம்.
கடுமையான கண்டனங்கள் தெரிவிக்கப்படுது அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய இந்த கைது நடவடிக்கைக்கு, உங்களுடைய முதற்கட்ட கருத்து?
அதான் நீங்க வந்து அமலாக்கத்துறை என்பது ரொம்ப அம்பலமாகி போய் நிற்கிறது. இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு, 90 நாளைக்கு மேல ஆச்சுன்னா உங்களால எதுவுமே அந்த வழக்கை தொடர்ந்து நடக்க முடியலன்னா அவங்களுக்கு நீங்க பெயில் கொடுத்துத்தானே ஆகணும் என்று சொல்லுது. நீங்க வந்து இந்த மாதிரியான விஷயங்களை ஒரு படத்துல வந்து ஒரு வசனம் வரும், ஒரு திரு கமலஹாசன் அவர்களுடைய மகனாக நடிக்கிற பையன்கிட்ட கேட்பாங்க. எல்லாம் அந்த ஒரு பொண்ணு வந்து ஃபர்ஸ்ட் எடுக்கிற பொண்ணை மட்டும் அனுப்பி விட்டா நான் ஃபர்ஸ்ட் வந்துருப்பேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுவாங்க. இந்தியாவில் எதிர்கட்சியே இல்லைன்னா எல்லா சீட்டுகளையும் நரேந்திர மோடி வெற்றி பெற்று வருவார். அப்படித்தான் அவர் தன்னுடைய செயல்பாட்டின் மூலமாக அல்லாமல், அவர் செயல்பட்டாலும் ரொம்ப ஒரு இந்தியாவுக்கு ஒரு பேரிடர் போலதான் அது எல்லாமே நடந்து கொண்டு இருக்கிறது. அவரு செயல்படாம இருக்கிறது தான் நல்லது. நீங்க இப்ப இந்த காலத்துல அவர் பண்ணியிருக்கிறத பாருங்க. எதிர்கட்சி முதலமைச்சர்கள் இல்ல, இவரு ரெண்டாவது முதலமைச்சர் ஹேமந்த் சோரனுக்கு அடுத்து இவரு. அதே போல நீங்க வந்து தெலுங்கானால கூட்டணிக்கு வரலன்னு சொல்லி பிஆர்எஸ் கவிதா கைது செய்யப்பட்டிருக்கிறார். கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு, தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தலுக்கு 4 நாளைக்கு முன்னதாக தற்போதைய முதலமைச்சருடைய மகள் வீட்டில் ஒரு ரெய்டு நடத்தினாங்க. நீங்க போன தேர்தலுக்கு, சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னதாக கேரளால பினராயி விஜயன் தங்கம் கடத்தினார் என்று கதை கட்டினாங்க. இவங்க இப்படி நீங்க இங்க தெற்க இருந்து நீங்க போனீங்கன்னா வடக்க வரை எல்லா விஷயத்திலையும் அதுதான் நடக்கும். மோடி ஒரு மிகப்பெரிய கோழை தான் என்பதை திரும்ப திரும்ப பறைசாற்றி கொண்டு இருக்கிறார். என்னை கேட்டா இடியோ, அதாவது இடியா இருக்கட்டும் அல்லது மற்ற புலனாய்வு அமைப்புகளா இருக்கட்டும், இந்தியாவில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் உங்களுக்கு நாங்க வந்து மரியாதை கொடுக்க மாட்டோம்னு சொல்ல வேண்டிய காலம் வந்துவிட்டதோ என்று நான் நினைக்கிறேன். இவை சுயேட்சையான அமைப்புகளாக இல்லாத நிலையில் இவங்க ஒரு ஆளும் கட்சியினுடைய அடியாளாக மட்டும்தான் இவங்க இருப்பாங்க அப்படிங்கிற நிலைமை வந்தா இவர்களை என்ன காரணத்துக்காக மதிக்கணும்? இவங்களோட கூட்டணி இருக்கிற வரைக்கும் விஜயபாஸ்கர் வீட்டுக்கு ரெய்டு வராது. கூட்டணி இல்லைன்னு முடிவாகி அவங்க கேண்டிடேட் லிஸ்ட் வெளியிட்டா அன்னைக்கு வந்து அவங்கள வந்து விஜயபாஸ்கர் வீட்லயோ அல்லது வந்து ரமணா வீட்லயோ ரெய்டு வரும். கூட்டணி கட்சியில இருக்கவங்களுக்கே சொல்றேன், இன்னைக்கு கூட்டணியில இருந்துட்டு நாளைக்கு இல்லைன்னு சொன்னாலும் அவங்க வீட்டுல ரெய்டு வரும் என்கிற நிலைமை. இன்னொரு பக்கம் நீங்க இன்னைக்கு எலக்டோரல் பாண்ட், நீங்க ஒரு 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 முற்றிலும் ஒரு ஒரு கொள்ளைக்கு சமமான வகையில் அவங்க தேர்தல் பத்திரத்தின் மூலம் பணத்தை வாங்கியதும் அந்த எல்லாம் தெரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த எஸ்பிஐக்கு என்ன தேவை இருக்கு, 70 நாள் டைம் வேணும் எனக்கு, ஜூன் 30 வரை டைம் வேணும்னு கேட்கறதுக்கு அவங்க கேட்டாங்க. இன்னைக்கு எல்லாத்தையும் இந்த ஒரு வாரம் 10 நாள் காலத்திலேயே கொடுத்துருக்காங்க. இதுல மிகப்பெரிய பயனாளியாக பாஜக தான் இருந்திருக்கு. எனவே நீங்க ஒவ்வொரு வகையிலும் இந்தியாவில் இந்திய மக்களுடைய நலனுக்கு ஒரு பேரிடராக வந்து வாய்த்திருக்கக்கூடிய கட்சியாக பாஜக இருக்கிறது. எனவே எதிர்கட்சிகள் நிச்சயமாக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மோடி முற்றிலுமாக துடைத்தறியப்படுவார், அதுல சந்தேகம் இல்லை. ஆனா அதே சமயத்துல இந்த காலத்தில் எதிர்கட்சிகள் ஒரு முடிவெடுக்க வேண்டும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.